Hi, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சங்கரா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுவும் கர்நாடகா ஸ்டைலில் பார்க்க போகிறோம். எனக்கு எங்கள் அக்கா இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க கர்நாடகாவில் தான் இருக்கிறாங்க. இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து அதுக்கு ஒரு கிலோ சங்கரா மீன் வாங்கி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். சங்கரா மீன் ரொம்ப நல்லாவும் இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு டேஸ்ட்டு. இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடான உடனே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கலாம். ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன் நான். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இதை ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் போட்டு அரைச்சி வறுத்து அரைச்சோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அப்புறம் நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். அதுக்கப்புறம் நாலு பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வதக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு ஒரு மூணு நாலு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதில் அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதுக்காக நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன் வாசனைக்காக. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. அப்புறம் நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க போடுறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அவ்வளோதாங்க. இதில் கொஞ்சம் வந்து தே சில பேர் வந்து தேங்காய் போட்டுக்குவாங்க, சில பேர் போட மாட்டாங்க. நாங்கள் தேங்காய் போட்டு தான் செய்வோம், நல்லாயிருக்கும் தேங்காய் போட்டு செய்கிறதுனால. அதனால் ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போடுங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் வாசனையாக. போட்டுட்டு அதை ஆற வச்சுடுங்க. ஆற வச்சதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ வாங்க குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சுக்கோங்க. நல்லா அகலமான கடாய் வச்சுக்கோங்க, ஏன்னா மீனெல்லாம் உடையாது.
இப்போ உனக்கு சிக்கன் பிரியாணி வேணுமா வேணாமா?
இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் காஞ்சிருச்சு. நான் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
உனக்கு போய் பார்க்கறது பாரு.
ஆமா, கதவை திறந்து போட்டியா?
கதவை இன்னைக்கும் மூடலன்னு நினைக்கிறேன்.
எண்ணெய் சூடான உடனே அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன் நான்.
முதல்ல போய் மூடாம.
அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கிறேன். அது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி ரெண்டு வெங்காயம் நம்ம அரைக்கிறதுக்கு போட்டோம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க, பெரிய வெங்காயம் நான் போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கிட்டு உடனே ஒரு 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 புடி ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம் அதில். இப்போ வாங்க நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்குங்க. தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, அதுலேயே இருக்கும் தண்ணி. இப்போ அந்த அரைச்ச பேஸ்ட்டு வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ ஊற்றிக்கலாம். அதில் ஊற்றிட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்குங்க போதும். ஏன்னா ஆல்ரெடி அது வதக்குனது தான் பச்சை வாசனைலாம் போயிட்டுருக்கோம். தேங்காய்லாம் சேர்க்கறதுனால இது டேஸ்ட்டு வேறு விதமாக இருக்கும், நல்லாயிருக்கும். டிஃபனுக்கும் சாப்பிட்லாம், சாதத்துக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். நல்லா வதக்குங்க. அதில் நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு உடனே எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நான் வந்து கருப்பு புளி எடுத்திருக்கேன். கருப்பு புளி வந்து ஒரு கை ஒரு ஒரு கை கருப்பு புளி எடுத்து ஒரு உருண்டை நான் எப்பவுமே வந்து மீன் குழம்புக்கெலாம் கருப்பு புளி யூஸ் பண்ணுவேன், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
நான் வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து ஓரமாக வச்சுருக்கேன். இப்போ இது கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளியை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளி தேவைப்படுதோ அவ்வளோ ஊற்றிக்குங்க. சில பேருக்கு புளி ரொம்ப புளி இருந்தால் பிடிக்காது, சில பேருக்கு புளி கம்மியாக இருந்தால் பிடிக்காது. அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்குங்க. நான் போதுன்ற அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன், போதும். இப்போ அதை நல்லா கொதிக்க விடலாம். அந்த புளியோடைய பச்சை வாசனைலாம் போகணும். நான் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடுறேன். இப்போ திறந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். கொஞ்சம் திக்னஸ் இன்னும் திக்காக கொஞ்சம் வந்துட்டு பிறகு மீன் போடலாம். நம்ம செய்யும் போது வாசனை இன்னும் மீனே போடல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீன் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கட்டி ஆயிடுச்சு மீன் குழம்பு. இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, கரெக்டான ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ வந்து மீன் போட்டுக்கலாம். எந்த மீன் வேணாலும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். நான் வந்து எப்பவுமே சங்கரா மீனில் தான் செய்வேன், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்கள் சங்கரா மீன் மட்டும் தான் சாப்பிடுவோம், அதனால தான் சங்கரா மீனில் செய்வேன் நான்.
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
கலராதீங்க, மீன் போட்டுட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துடுச்சு, திறந்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்திருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. ரொம்ப க கிளறி விடாதீங்க, சும்மா ஒரு இது கல கிண்டிட்டு கொத்தமல்லி தூவி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. மீனல் மீனில் நல்லா உப்பு காரம்லாம் நல்லா ஏறி இருக்கும். நாங்கள் இத்தனை முறை செஞ்சதுக்கும் இந்த வாட்டி செஞ்சதுக்கும் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வேறு மாதிரி வச்சு கொடுத்தா பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டிஃபனுக்கெல்லாம் சாப்பிடுவாங்க, குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you for வாட்சிங்.